பிராயச்சித்தமாக எனக்கு பிரம்மகத்திய தோஷம் பிறப்புகின்றதாம், அதை தடுத்து ஆட்கொள்வதற்கு என்ன செய்யலாம் என்று. அப்ப படித்த பெரியவர்கள் எல்லாம் அறிஞர்கள் எல்லாம் சொன்னார்களா, நீ பெரிய ஒரு யாகம் செய்தால் அந்த யாகத்தின் மூலமாக உனக்கு வருகின்ற பிரம்மகத்திய தோஷம் நீங்கும் என்று. அப்ப பத்து நாள் தான் சொல்லியிருக்கின்றார். இன்று கூடுகின்றால் உடனே யாகம் செய்ய வேண்டும் என்று எல்லா அந்தணர்களுக்கும் அறிவிக்கின்றான். இப்படி ஒரு பெரிய யாகம் செய்ய வேணும், யாராவது அதை தலைமை தாங்கி நடத்த வேண்டும் என்று. எல்லோரும் பயத்திலே வரவில்லை. ஏனென்றால் இவன் அரசன், தற்சமயம் ஏதோ புலை நடந்து விட்டால் தண்டிப்பான் என்று எல்லோரும் அதை முன்வந்து செய்வதற்கு வரவில்லை. ஒரு வயது போன அந்தணர் மட்டும் ஓம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். வந்து அதை ஏற்று மிகவும் சிறப்பாக யாகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த யாகத்திலே மிகவும் சிறப்பாக மந்திர கோஷங்களோடு ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவனும் நித்திரை விழித்து கவனமாக தன்னை சுற்றி பாதுகாப்புக்காக ஆட்களை போட்டு தான் கோபத்திலே யாராவது பிரம்ம பிராமணர்களை எதுவும் செய்துவிடக்கூடாது என்பதற்காக தனக்கு இரண்டு பக்கத்திலேயும் ரெண்டு காவலாளி இருக்கின்றானாம். தான் ஏதாவது செய்ய போனால் இன்னும் தடுத்துக் கொள்ளுங்கள் என்று. அப்படி பாதுகாப்பாக இருந்து கொண்டு ஹோமம் நடைபெறுகின்றது. ஒன்பதாவது நாள் நிறைவேற்றிவிட்டது. பத்தாவது நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவனுக்கு இன்னும் இரண்டு நாளில் கொஞ்ச நிமிஷம்தான் இருக்கின்றது. ஆகவே அப்பொழுதும் இந்த ஹோமங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அந்த அந்தணருக்கு ஒன்பது நாளுமாக மந்திர ஜபங்கள் செய்து ஹோமம் செய்து கொண்டிருந்ததினாலே அவர் அங்கே நித்திரை தூங்குகின்ற ஒரு கட்டம் ஏற்பட்டுவிட்டது. அப்பொழுது அவர் நித்திரை தூங்கிக் கொண்டிருக்கின்ற போது இவன் என்ன செய்தான் பார்த்தான், என்ன அந்தணர்கள் எனக்கு இன்னும் ரெண்டு நாளிகை இருக்கின்றது, அதுக்குள்ளே இவர் நித்திரை தூங்குகின்றாரே, இந்த ரெண்டு நாளையும் தாண்டி விட்டால் நான் தப்பி விடுவேன் என்று சொல்லிவிட்டு பக்கத்திலே இருந்த ஒரு தெப்பப்புள்ளை எடுத்து அவருக்கு தட்டினான். அவர் அவ்வளவுதான், உடனே திடுக்கிட்ட முழிச்சகையோட குண்டத்துக்குள்ளே விழுந்து விட்டார். அதனாலே அவனுக்கு பிரம்மகத்திய பிராமணனை கொண்டதாலே பிரம்மகத்திய தோஷம் ஏற்பட்டது. அப்பொழுது அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. நான் அவரை நித்திரை முழிப்பதற்காக சும்மா தொட்டதுதான், அதுக்கு வெறுப்படி குண்டத்திலே விழுவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என்று அவன் ஏங்கி போயிருந்தான். அப்பொழுது அங்கே வியாசரை நினைத்து பிரார்த்தனை செய்தான். உடனே வியாசர் அங்கே வந்தார். அவன் கேட்டான், விழுந்த
அதான் சொன்னேன்.
என்ன மயிலின் கதை சத்தம்
இன்றைக்கு கா இது வராதபடியா பிள்ளை பிடிச்சாட மயில்காரரும் போடுறது தானே. சொ தொப்பியும் போடுறது பின்னுக்கு இருக்கிறாக்களுக்கு மாதிரி.
இருக்கணும்
ம்
இல்லை. அங்கே முன்னாடி எல்லாம் இதெல்லாம் கட்டுறது மைக்கு
ஆ விளாங்கேரு
முன்னாடி எல்லாம் மைக் கட்டுறது இல்லை. இந்த முறை கட்டு இல்லை.
ஸ்பீக்கர் இப்போ போலீஸின் அனுமதி இல்லாமல் கூட போட இயலாது பாட்டு. இந்த பிள்ளைகள் தான்.